இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: கனானிய பெண்ணின் நம்பிக்கை. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 24 முதல் 30 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஒரு பிற இனத்து பெண்ணுக்கு இயேசு ஆற்றிய வல்ல செயல் பற்றியது. உணவு பற்றிய ஒரு குறிப்பு இங்கு மைய கருத்தாக விளங்கியுள்ளது. ஒரு கனானிய பெண் இயேசுவை நம்பிக்கையோடு ஏற்பதும் இயேசு அவரை பாராட்டுவது நமது கவனத்தை இருக்கிறது. இந்த கனானிய பெண் நிகழ்ச்சி வழியாக மார்க்கு தம் வாசகர்களுக்கு தர விரும்பும் பாடம் என்ன? யூத அல்லாத பிற இனத்து மக்கள் ஒதுக்கப்பட்ட இனமாகவே கருதப்பட்ட வரலாறு உண்டு. இஸ்ரேல் மக்கள் எகிப்தியர், கானானியர், பாபிலோனியர், அசீரியர், பாரசீக, கிரேக்க, ரோமியர் ஆகிய பிற இனத்து மக்களால் அனுபவித்த கொடுமைகள் பல. ஆகவேதான் பிற இனத்து மக்களுக்கு எதிராக ஒரு கடுமையான மனநிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. இயேசு அனைத்து மக்களுக்குமே மீட்பராக வந்துள்ளார். இயேசு பாதிக்கப்பட்ட கனானிய பெண்ணின் மகளை சந்திக்க அவள் வீட்டுக்கு செல்லவில்லை. தொலைவில் இருந்த அவளை குணப்படுத்திய பாணியும் நமது கவனத்தை இருக்கிறது. இத்தொலைவு கடவுளுக்கும் பிற இனத்து மக்களுக்கு இடையே இருந்த நீண்ட இடைவெளியை குறிக்கிறது. அந்த இடைவெளி இயேசுவின் இறையாட்சி பணிகளால் அகற்றப்பட்டுவிட்டது என்ற கருத்தில் கனானிய பெண்ணை குணப்படுத்திய புதுமை அமைந்துள்ளது. அன்பார்ந்தவர்களே, புறவின பெண்ணின் நம்பிக்கை நிறைந்த மறுமொழி இயேசு இதயத்தை தொட்டு இணங்க வைத்தது. லூக்கா 6:1 தன் சொந்த ஊரில் உள்ளவர்களின் அவநம்பிக்கை கண்டு வியப்புற்றவர் இங்கு இந்த வேற்றின பெண்ணின் நம்பிக்கை கண்டும் வியப்புறுகிறார். இது வியப்பு மட்டுமல்லாது இயேசுக்கு ஒரு அழைப்பு. ஆகவே நமக்கு சமூக நாட்டம் அவசியம். எந்த வேறுபாடும் பார்க்காது பழக வேண்டும். நம்முடைய தொடர்பு வட்டம் பெரிதாக இருத்தல் வேண்டும். நம் நண்பர்கள் கூட்டம் பலரையும் கொண்டதாக அமைக்க வேண்டும்.
நிறைவாக்கும் சூழலை உருவாக்க வேண்டும். வாழ்வில் உள்ள நம்பிக்கை தளர்ச்சி அகற்றிவிட்டு உறுதியான நம்பிக்கையை வளர்த்து கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது நம்பிக்கை ஆழமானதாக உள்ளதா? விடாமுயற்சியோடு இறைவனை தேடுகின்றேனா? பரந்த பார்வையோடு எல்லாரோடும் நான் பழகுகின்றேனா, பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை நம்பிக்கையில் ஆழமாக திகழவும், விடாமுயற்சியோடு உம்மை தேடவும், பரந்த பார்வையோடு பிறரிடம் பழகவும், பிறர் மத்தியில் பணி செய்யவும் வரம் தாரும். ஆமேன்.